அலைக்கடல் போலே அலையும் மனமே, கலங்குவதேன் தினமே? கண்ணீருடன் அவர் காலடி தினம் தேடி வந்திடுவாய், அவர் பாதம் அண்டிடுவாய். அலைக்கடல் போலே அலையும் மனமே, கலங்குவதேன் தினமே? பாவங்கள் தீர்த்திடுவார், தம்மிடம் வருவோரை தள்ளாதவர். உன்னை சேர்த்திடுவார், சுத்தமாக்கிடுவார் கல்வாரி நேசரவர். அலை கடல் போலே அலையும் மனமே, கலங்குவதேன் தினமே? கண்ணீருடன் அவர் காலடி தினம் தேடி வந்திடுவார், அவர் பாதம் அண்டிடுவாய். காயங்கள் ஆற்றிடுவார், நெறிந்த நாணலை முறிக்காதவர். உன்னை தேற்றிடுவார், குணமாக்கிடுவார், பெலன் கொண்டு எழுந்திடுவார். உன்னை தேற்றிடுவார், குணமாக்கிடுவார், பெலன் கொண்டு எழுந்திடுவார். அலைக்கடல் போலே அலையும் மனமே, கலங்குவதேன் தினமே? கண்ணீருடன் அவர் காலடி தினம் தேடி வந்திடுவாய், அவர் பாதம் அண்டிடுவாய். சாபங்கள் மாற்றிடுவார், மங்கிய திரிகளை அணைக்காதவர். உன்னை நேசித்ததால் ஜீவனீந்தவரை உயிருள்ளவரை துதிப்பாய். உன்னை நேசித்ததால் ஜீவனீந்தவரை உயிருள்ளவரை துதிப்பாய். அலை கடல் போலே அலையும் மனமே, கலங்குவதேன் தினமே? கண்ணீருடன் அவர் காலடி தினம் தேடி வந்திடுவாய், அவர் பாதம் அண்டிடுவாய்.